தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று முன்னூற்றி முப்பத்தி இரண்டாம் பாடல். திருச்சிற்றம்பலம். சக்தியை வேண்டி சமயத்தோர் கள்ளுண்பர், சக்தி அழிந்தது தம்மை மறத்தலால், சக்தி சிவஞானம் தன்னில் தலைப்பட்டு சத்திய ஞானவானந்தத்திற் சார்தலே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், தேவியை வணங்குபவர்களில் சிலர் அவள் அருளை பெற்று மந்திர தந்திர சக்தி அடைய வேண்டும் என்று மதுவை படைத்து பின்பு அருந்துகின்றனர். மது அருந்துவோர் தம்மை மறப்பார்கள். தம்மை மறந்தால் அவர்களுடைய ஆற்றல் அழியும். அருள் சக்தி என்பது இறைவன் மேல் எண்ணத்தை வைத்து சிவஞானத்தை அறிந்து அதில் நிலை பெற்று உண்மை ஞானத்தை அடைவதே ஆகும் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.